ஹலோ காய்ஸ் வெல்கம் டு மை யூடியூப் சேனல் மாத்திரில சிலர் மாத்திரில சௌக்கிய இல்லர் நான் தந்துர்ல யானில் சௌக்கியில்லை ஸோ இனி ஏன்னால் குடலாக போயர் ரெடியாத்தே என்ன ரெக்கார்டு ஆதிச்சாண்டு ஸோ அஞ்சாவது வாய்ஸ் ஓவர் மந்திரிலே குட்ல எங்களை மார்க் ஆடுக்குன்னு போப்பினா ஏனில் மோக்ஸில் வச்சு அது என்னு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தது வீடியோ மனு தோய்த்தே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி வைத்தே எங்களுக்கு கான்வொகேஷன் சர்டிஃபிகேட் திக்கது ஜன ஐக்காது எங்களை போயின்னா யூனிவர்சிட்டிக்கு

பட்டு நெட்டை போய் பண்டைத்து எக்ஸ்பிரெஸ் பஸ் விடத்தார்த்தா அஞ்சு நெட்டை போய் வந்துள்ள ஸ்டேட் பூக்கா கொடி வேற கொண்டா கொண்டா கொண்டே வேர நெஞ்ச முக்கம் கொடுத்து பஸ் நேரில் இஷ்ட மோக் பேக்ல நீட் என்ன பேக் தூண்டு பலிப்பு

സമ്മാന പടുത്തു മുഞ്ചി മുഞ്ചരണ്ട് ഗുഡ്ലേ മുഞ്ചരണ്ടെ നിന്ന ഇല്ലാടി പോയിലക്കജ്ലാ ഓടോദില്ലേ അജ്ജ്ജ് ഇാസ്റ്റ് ബസ് പത്തൂർ ഇത് ഏഴ് വരയ്ക്ക് അഞ്ചാ മോശിലല്ല മോശില അജ് ഇല്ല അഞ്ച് അജട്ടിക്ക് ഓടുക അമ്മ ബേര് ബരച്ചു അതൂ ഫൈനലത് കംനികേഷൻ റിട്ട് സർഫ സർട്ടിഫിക്കേറ്റ് കൺവികേഷൻ സർട്ടിഫിക്കേറ്റ് അജ്ജി വരയ്ക്ക് കൊടുത്ത ഖുഷി ആണ് അഞ്ചാ ഞാനോഷം ഓക്കെ ബണ്ണ മാം സുമാ ജർന അഞ്ച ಬಂದಿಲ್ಲ ಮೂಜೆ ನನಗೆ ಎತ್ತ ಎತ್ತು ಹೆಂಗಾಲಿಗೆ ಅಂತ ಗೊತ್ತೇನಿಂಡ ಕೊಡ್ತು ಸುಮಾರು ರಂಡ್ ಮರ ಹೆಂಗಾಲಿಗೆ ಯಾಕಟ್ಟು ಎಲ್ಮ ಗಂಟೆಗೆ ಎಲ್ಲಾರ್ತ ವಿದ್ಯಾರ್ಥಿ ಇಡೇಗೆ ಎತ್ತ ನಾನು ಒಂಜ್ ಗಂಟೆ ಒಂದುವರೆ ಆಯ್ತಲ್ಲ ಅದೇ ಇಡೀ ಒಂದು ವಾರ ಆಯ್ತನ್ರಿ ನಾನಾ ಅಡಿಗೆ ಎತ್ತನ ಏತ್ ಬರ್ತಾವೇರಿಗೆ அவங்க போறது போகிறதா வேறியா கரெக்ட்டு செக் செல்ஃபியா எங்களை பட்டம் நடப்பிடல சுமார் ரெண்டு அடுத்த கண்டை நடப்பிடணும் அந்த கர்மா கொஞ்சம் கால கண்டை நடப்பிடணுண்டதா முக்க நடத்து போய் அவங்க கொண்டாச்சு எடுத்து ஃபுட்லி எங்களை செல்ஃபி எழுத்து உக்கதிக்குவா ஜிர்ச்சி தான் <test Springs>